உன்னையே மாற்றி ஓடாது உளத்தின் மேல். இந்த இடத்துல ஒரு முக்கியமான விஷயம் நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்முடைய மனம் என்பது எண்ணங்களால் ஆனது. Mind is nothing but thoughts. முழுக்க முழுக்க ஒரு பஞ்ச் ஆஃப் தாட்ஸ், இதுதான் மனம். இந்த மனம் அடியில இருக்கிறது நான் அப்படிங்கிற மிக ஒரு எண்ணம். இந்த நான் என்பது அதுதான் அகங்காரம். த மூமெண்ட் ஆஃப் மீ அப்படின்வாங்க. நம்மகிட்ட இப்போ தொடர்ச்சியாக அது ஓடிக்கிட்டே இருந்த மூமெண்ட், இது எப்படி நிறுத்துறது அப்படின்னா, எப்படி நிறுத்துறது அப்படின்னு நிறுத்துறதுக்கு தான் ஞானிகள் வந்து வழியை சொல்றாங்க. அதனுடைய முதல் விஷயமா வந்து அருணாச்சலா என்கிற நாமத்தை சொல்லுங்கள், குருவினுடைய வாக்கியத்தை கேளுங்கள், உட்கார்ந்து நான் யார் என்கிற விசாரத்தை செய்யுங்கள், அவரவர் பக்குவத்தின் மாறாக குருவினுடைய உபதேசம் என்ன எப்படி இருக்கிறதோ மந்திரங்களை சொல்லுதல். உனையே மாற்றி ஓடாத உளத்தின் உறுதியோடுப்பாய் அருணாச்சலா அப்படிங்கிறார். அப்ப பகவான் இந்த இடத்துல நமக்கு என்ன இறைவன் கிட்ட அருணாச்சலத்துக்கிட்ட கேட்கிறார் அப்படின்னா, பா இவன் இந்த ஜீவன் ஓடிக்கிட்டே இருக்கான், இவனுக்கு தெரியல எங்க ஓடுறன்னு. இந்த இடத்துல நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, தெய்வத்தமிழ் டிவி நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கங்கள். நாம் தொடர்ந்து பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷிகள் அருளிய அக்ஷரவண மாலையை பார்த்து கொண்டு வந்துகிறோம். இந்த பாடலானது உனையே மாற்றி ஓடாதுளத்தின் மேல் உறுதியோடிருப்பாய் அருணாச்சலா என்கிற பாடல். பகவானுடைய பாடல்களில் எப்பொழுதுமே பக்தி இருக்கும். பொதுவாக ஞானிகளுடைய பாடல்களில் பக்தி இருக்கும். இரண்டாவது யோகம் சம்பந்தமான விஷயங்கள் இருக்கும். மூன்றாவது ஞானமும் இருக்கும். ஒவ்வொரு ஞானிகளுடைய வாக்கியத்திலும் ஒவ்வொரு ஞானிகளுடைய சொற்களிலும் இந்த யோகங்களும் பக்தியும் இது எல்லாம் கலந்து கலந்து வரும். நாம் எதுக்கு ஒன்று பொருள் சொல்லியும் முடிக்க முடியாதபடிக்கு இருக்கும். மீண்டும் மீண்டும் வெவ்வேறு மார்க்கங்களும் அதில் காட்டிட்டே இருப்பாங்க. இப்போ இந்த இடத்துல பகவான் காட்டக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, உனையே மாற்றி ஓடாதுளத்தின் மேல் அப்படிங்கிற. இப்போ இந்த இடத்துல ஒரு சின்னதா ஒரு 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 வார்த்தையை மட்டும் இந்த இடத்துல மாற்றி பார்க்கணும். உனை ஏமாற்றி, உனையே மாற்றின்னு ஒரு பொருள் இருக்கு. உனையே மாற்றி அப்படி என்பது அருணாச்சலா உனையே மாற்றி, நீ இருக்கு, நீ மட்டும்தான் இருக்கிற, இது சத்திய வஸ்து. ஆத்மாவை காட்டிலும் நீ மட்டும் இருக்கிற, வேற எதுவுமே உலகம் இல்லை, பார்க்கறது எல்லாம் மாய பிரபஞ்சம். ஆனால் உன்னை மாற்றி இது என்ன பண்ணியிருக்கு, என்னுடைய மாயையானது, இந்த நான்கிற அகங்காரம் என்ன பண்ணியிருக்குன்னா உன்னையே ஏமாற்றி அப்படின்னு சொல்லியிருக்கு. உன்னையே ஏமாற்றி என்ன பண்ணியிருக்குன்னா ஓடாது உளத்தின் மீது. இப்ப நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன்னா உன்னுடைய ஆத்மஸ்வரூபம் என்ற இடத்திலிருந்து, என்ன சொல்றது, அந்த சத்தியம் என்ற இடத்திலிருந்து, the truth அப்படிங்கிற இடத்திலிருந்து நான் தேவையில்லாமல் ஏதோ ஒண்ணு கற்பனை பண்ணிண்டு அகங்காரம் என்றும் மனம் என்றும் எண்ணம் என்றும் ஏதோ ஒண்ணு பிடிச்சிட்டு ஏதோ ஒரு பிறவில, எண்ணற்ற எத்தனையோ பிறவிகள் ஞானிகள் சொல்லியிருக்காங்க, அதிலிருந்து வெளியில வந்துட்டேன் நான். திரும்பி எப்படியும் போறதுன்னு தெரியல எனக்கு. நம்மளுடைய சம்பிரதாயங்கள்ல வந்து கர்மவினை, கர்மவினை சுழற்சி, பாவம் புண்ணியம் மீண்டும் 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 இது சுழற்சியா வந்துட்டே இருக்காவான்னு நினைவுபடுத்துறாங்க. இது எவ்வளவு வருஷமா என்ன தௌசண்ட் இயர்ஸா நம்ம பண்ணிட்டு இருக்கோம் அப்படிங்கிறாங்க. எண்ணற்ற பல பிறவிகள் அப்படின்னு இருக்காங்க. இப்ப என்ன நடக்குதுன்னா, உன்னை ஏமாத்திட்டு நான் வெளியில வந்துட்டேன். அப்ப என்ன பண்ண, உன்னை ஏமாத்திட்டு வெளியில வந்துட்டேன் இல்லையா, இப்ப நீ உறுதியோடு என்னை ஈர்த்து உன்கிட்ட வச்சுக்கோ அப்படின்னு வேண்டார். இப்ப யாருடைய கடமை இது? எனக்கு தெரியாம நான் வந்துட்டேன் நான். அப்ப உனக்குள்ள விழுந்து நீ உன்னை நீ இழுத்து உன்கிட்ட வச்சுக்கணும். உன்னையே மாற்றி ஓடாது உளத்தின் மேல். இந்த இடத்துல ஒரு முக்கியமான விஷயம் நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்முடைய மனம் என்பது எண்ணங்களால் ஆனது. Mind is nothing but thoughts. முழுக்க முழுக்க ஒரு பஞ்ச் ஆஃப் தாட்ஸ், இதுதான் மனம். இந்த மனம்க்கு அடியில இருக்கிறது நான் அப்படிங்கிற மிக ஒரு எண்ணம். இந்த நான் என்பது அதுதான் அகங்காரம், அதுதான் வந்து மீ என்று சொல்லக்கூடிய செல்ஃப். ஞானிகள் வந்து இதை பல விதங்களா சொல்லுவாங்க. ஒரு விளக்கத்திற்காக நான் இப்ப சொல்றேன். ஒன்று இந்த சிறிய நான், இன்னொன்று பெரிய நான். இந்த சிறிய நான் நான் என்றும் அந்த பெரிய நான் தான் என்றும் ஒரு விளக்கம் கொடுப்பார்கள். இந்த சிறிய நான் என்ன பண்ண, உடலளவே ஆகுமாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த உடலளவே தன்னை சுருக்கி கொண்டு, இந்த உடல் தான் தன்னை சுருக்கி கொண்டு இருக்கிறதுனால ஸ்மால் செல்ஃப் இது. இந்த செல்ஃப் எப்படி ரியாக்ட் பண்றதுன்னா தாட்ஸ் கண்டினியூஸா கொடுத்துட்டே இருக்கு. இந்த தாட்ஸ் எப்படி எங்கிருந்து வர்றது அப்படின்னா வாசனைகளிலிருந்து, வாசனா ரூபம் இருந்து. இந்த வாசனைகள் எங்கிருந்து வந்ததுன்னா ஜென்ம ஜென்மாந்தரங்க வாசனைகளிலிருந்து வந்தது. அந்த ஜென்ம ஜென்மாந்தரங்க வாசனைகளை ஞானிகள் மெமரிஸ் அப்படின்னு சொல்றாங்க.
அது என்ன பண்ணிட்டுன்னா எண்ணற்ற பிறவிகள், அதுலேயும் சிலதெல்லாம் கழிச்சு கட்டி பிராரப்த பிரகாரம் நீ இந்த பிறவியை மட்டும் அனுபவிச்சா போதும்னு ஒரு கருணையில கொண்டு வந்து இந்த பிறவியில் நம்ம நிறுத்தியிருக்காங்க ஞானிகளும் மகான்களும் தெய்வங்களும். இப்ப நம்ம இந்த மீ இந்த செல்ஃப் என்ன பண்ணுதுன்னா மீண்டும் மீண்டும் உலகை நோக்கி ஓடிக்கிட்டே இருக்கு. திரும்பியும் போய் இது எங்க இந்த உள்ளத்துல போய் உட்கார மாட்டேங்குது. இது ஓடிக்கொண்டே இருந்து வெளியில சந்தோஷம்னு தேடிட்டே இருக்கு. வெளியில ஐம்புலன்களாலும் என்ன சந்தோஷம் வருது, இதுதான் நிஜம் நம்பின்னு உட்கார்ந்துருக்கு. இது வெளியில தேடி தேடி ஓஞ்சி போயும் தோல்விதான் கடைசியில நிக்கிறது. அதே சமயத்துல உள்ள எங்க போய் உட்காரணும்னு தெரியல இதுக்கு. இந்த நிலையை வந்து ஞானிகள் முதல்ல நமக்கு ஸ்டேட்மெண்ட்டா சொல்லி புரிய வச்சிருவாங்க. ஞானிகளுடைய மிகப்பெரிய விஷயம் என்ன அப்படின்னா, இதுதான் உன்னுடைய நிலை, முதல்ல புரிஞ்சுக்கோ அப்படிங்கிறாங்க. என்ன நிலைன்னா, உனையே மாற்றி உனையே மாற்றி ஓடாத உளத்தின் மேல் ஒண்ணு போயிட்டே இருக்குல்ல, அதை நீ முதல்ல புரிஞ்சுக்கப்பா. ஆங்கிலத்துல சொல்லுவாங்க த மூமெண்ட் ஆஃப் மீ அப்படின்னுவாங்க. நம்மகிட்ட இப்போ தொடர்ச்சியா அது ஓடிக்கிட்டே இருந்த மூமெண்ட், இது எப்படி நிறுத்துறது அப்படின்னா, எப்படி நிறுத்துறது அப்படின்னு நிறுத்துறதுக்கு தான் ஞானிகள் வந்து வழியை சொல்றாங்க. அதனுடைய முதல் விஷயமா வந்து அருணாச்சலா என்கிற நாமத்தை சொல்லுங்கள், குருவினுடைய வாக்கியத்தை கேளுங்கள், உட்கார்ந்து நான் யார் என்கிற விசாரத்தை செய்யுங்கள், அவரவர் பக்குவத்தின் மாறாக குருவினுடைய உபதேசம் என்ன எப்படி இருக்கிறதோ மந்திரங்களை சொல்லுதல், பக்தி செய்தல், யோக மார்க்கத்தில் போதல், இது மாதிரி அது போயிட்டே இருக்கு. என்ன அடிப்படையான காரணம் என்னன்னா, இந்த மூமெண்ட் ஆஃப் மீ, கான்ஸ்டன்ட் மூல இருக்கக்கூடிய இந்த மனம் என்கிற ஓய்வொழிச்சல் உரியா சுற்றக்கூடிய இந்த விஷயத்தை நிறுத்தணும். இதை நிறுத்தினாலே போதும். நிறைய பேர் என்ன நினைச்சுட்டு இருப்பான்னா, ஞானம் என்பது அடைவது, எங்கிருந்தோ நமக்கு அது மேலிருந்து வந்து விழும், இல்லை நம்ம அதை போய் அடைய கிடையவே கிடையாது. ஞானம் என்பது எப்பொழுதும் இருப்பது, இருப்பு தான் ஞானம். இந்த மேல நம்ம இதுக்கு மேல ஒரு மூமெண்ட்லயே இருக்கிறதுனால நமக்கு அது தெரியறது இல்லை. நம்ம இப்ப என்ன பண்ணணும்னா இந்த ஓய்ச்சலை குறைக்கணும். அங்கிருந்து வெளியில வந்து இந்த ஓய்ச்சலை குறைச்சாலே போதும், மெதுவா அது அடங்கும். அந்த அடங்கும் பொழுது ஏற்படுகின்ற அந்த மௌனத்தை முதல்ல புடிச்சுக்கணும். அந்த மௌனத்தை பிடிச்சிட்டோம்னா நாம் இதயஸ்தானத்துல கொண்டு போய் உட்கார வச்சுக்குவாங்க. இதுக்கு எல்லாத்துக்கும் என்ன வேணும் அடிப்படையில அப்படின்னா, அந்த அருணாச்சலத்தினுடைய கருணை வேண்டும். இந்த அருணாச்சலத்தினுடைய கருணை எப்படி செயல்படும் அப்படின்னு ராமகிருஷ்ண பரமஹம்சர் அழகான விளக்கம் கொடுக்கறது. அதான் உண்மை. பா, ஒரு கப்பல்ல நீ ஒரு கடல்ல போயிட்டு இருக்க, நீ ஒரு படகுல உட்கார்ந்துருக்க, நீ படகுல உட்கார்ந்துட்டு இந்த கப்பல் எப்படி போகும் அப்படின்னு நினைக்க நினைக்கும் பொழுது நீ பாய விரி அப்படிம்பார். என்ன அர்த்தம்னா, எங்கு பார்த்தாலும் இறைவனுடைய பேரலையாக அருள் வீசிக்கொண்டே இருக்கிறது. ஆனா நீ வந்து பாய விரிக்கல. அந்த பாய் என்பதை எப்படி விரிக்கணும்னா, பா எல்லாம் உன்னுடைய செயல் என்று அந்த மௌனம் வரும் பொழுது அந்த அருள் வேலை செய்ய தொடங்கிடும்.
இந்த எண்ணத்தை நமக்கு கொடுக்கக்கூடியதே அந்த அருள் தான்றது அப்பதான் தெரியும். நம்ம ஒரு நாள் திடீர்னு கோவிலுக்கு போக ஆரம்பிப்போம், திடீர்னு ஒரு நாளைக்கு கிரிவலம் தொடர்ந்து போகணும்னு ஆசைப்படுவோம், திடீர்னு ரமண மகரிஷியினுடைய புத்தகங்கள் கிடைக்கும், திடீர்னு வந்து ராமகிருஷ்ணர் எடுத்து படிப்போம், திடீர்னு பாம்பன் சுவாமிகளை போய் படிப்போம். எல்லாம் நமக்கு ஒரு நாள் கை கொடு. என்ன நமக்கு தெரியவே தெரியும். நம்ம நினைச்சிட்டு இருப்போம் எனக்கு ஆர்வம் வந்திருக்கு அப்படிங்கிறது. உண்மை என்னன்னு கேட்டோன்னா இறைவனுடைய அருள் உங்ககிட்ட செயல்பட துவங்கிடுச்சின்னு அர்த்தம். எப்படியாவது ஸ்ரீலங்கால ஒரு பெரிய மகான் இருந்தாரு, புலிவாயில் அகப்பட்ட மான் அப்படிம்பார் அவர். அதுபோல குருவினுடைய விழியில் அகப்பட்ட ஒரு சீடன் தப்பிக்க முடியாது அப்படிம்பாங்க. எப்பொழுது ஒரு ஜீவனுக்கு இந்த எண்ணம் வந்துடுச்சோ அப்பவே என்ன பண்ணிடுவாங்கன்னா அவங்க இந்த மனசை கேப்சர் பண்ணி பிடிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் உங்களால மீளவே முடியாது. அதை இந்த பாட்டுல உறுதிப்படுத்துறாரு. உனையே மாற்றி ஓடாத உளத்தின் உறுதியோடுப்பாய் அருணாச்சலா அப்படிங்கிறாரு. அப்ப பகவான் இந்த இடத்துல நமக்கு என்ன இறைவன் கிட்ட அருணாச்சலத்துக்கிட்ட கேட்கிறார் அப்படின்னா, பா இவன் இந்த ஜீவன் ஓடிக்கிட்டே இருக்கான், இவனுக்கு தெரியல எங்க ஓடுறன்னு. இந்த இடத்துல நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, பரமாத்மாவுக்கும் ஜீவாத்மாவுக்கும் இடையில நின்னுண்டு இந்த இடத்துல ரமண பகவான் என்கிற குரு நமக்காக கேட்கிறார். அதை நம்ம புரிஞ்சுக்கணும். உன்னையே மாற்றி உன்னை ஏமாற்றி இந்த ஜீவன் போயிட்டே இருக்கான்ப்பா, ஆனால் இவனை பிடித்து இழுத்து உங்ககிட்ட உறுதியோடு நீ வச்சுக்கோ அப்படின்னு. உறுதியோடு இருப்பாய் அருணாச்சலா. என்னன்னா இவனை திரும்பி நீ விடவே விடாத, உன் கிட்டவே வச்சுக்கோ அப்படின்னு அழகா இந்த பாட்டை கொடுக்கிறார். இந்த பாடல்களை சிந்திக்கும் தோறும் நம்மகிட்ட மிக மிக அதனுடைய பரிமாணங்களும் நம்மகிட்ட மனசுல விகசிச்சுக்கிட்டே இருக்கும். ஒரு பாடல் இப்பொழுது நான் சொல்வது சிறு விளக்கம்தான். நீங்க இந்த பாடலை பாராயணமாகவோ மீண்டும் சொல்ல சொல்ல அந்த பாடலே உங்களுக்கு உள் ஒளியை கொடுக்கும். இன்சைட்ஸ் என்று ஆங்கிலத்தில் சொல்வார்கள். அதுபோல உங்களுக்கு அது கொடுத்துக்கிட்டே இருக்கும். தொடர்ந்து சிந்திப்போம்.